வணக்கம். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா முரளி, ஸ்ரீலீலா உள்ளிட்ட பலர் நடிப்பில் பொங்கல் வெளியிட வந்திருக்கக்கூடிய பராசக்தி படத்தினுடைய விமர்சனத்தை இப்போ பார்ப்போம். பராசக்தி படம் அப்படிங்கிறது இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வச்சு வந்திருக்கக்கூடிய படம். தமிழ் சினிமாவில் வந்து நிறைய வரலாற்று நிகழ்வுகள், நிறைய அரசர்கள் சம்மந்தப்பட்டது, நிறைய வந்து அரசியல் சம்மந்தப்பட்டதெல்லாம் பதிவாயிருக்கு. ஆனால் ஒரு முக்கியமான மாணவர் போராட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்தி எதிர்ப்பை வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பெரிய அளவில் யாருமே பதிவு பண்ணலை. அதை வந்து சுதா கொங்கரா வந்து பண்ணியிருக்காங்க. 1959 முதல் அந்த 65, 66 அந்த காலகட்டம் வரை தமிழ்நாட்டில் மாணவர்கள் மத்தியில் அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் எப்படி நடந்தது, அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, உலகத்திலே ஒரு மொழிக்காக இவ்வளோ பேர் தங்களுடைய உயிரை வந்து தானாகவே நீத்தார்களா, உயிரை வந்து அடக்குமுறைக்கு வந்து விட்டாங்களா அப்படிங்கலாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த அளவுக்கு உயிரை கொடுக்குற அளவுக்கு மொழியை வந்து எப்படி காப்பாற்றினாங்க, அந்த மொழியினுடைய சிறப்பு என்ன, அந்த அளவுக்கு அவங்கள வந்து அடக்குமுறையாக அப்போதைய மத்திய மாநில அரசுகள் என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து நிறைய உண்மை சம்பவங்கள் பின்னணியில் கற்பனையும் கலந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து முக்கியமாக 3 ஊரில், இந்த 3 இல்லை 4 ஊரில் இந்த கதை நடக்கு. முதல்ல வந்து மதுரையில் நடக்கு, அப்புறம் வந்து பொள்ளாச்சியில் ஒரு முக்கியமான ஒரு பாட்டாக நடக்கு, அதுக்கப்புறம் சிதம்பரத்தில் நடக்கு, அப்புறம் சென்னையில் நடக்கு. 1959ல் அந்த ரயில்வே வாரிய இதில் வந்து இந்தி திணிப்புனால மாணவர்கள் பாதிக்கப்பட சிவகார்த்திகேயன் அப்போ வந்து மாணவராக இருக்கிறவர் வந்து புறநானூற்று படை அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு, ஒரு இளைஞர் அமைப்பு உருவாக்கி ஒரு ரயிலை வந்து எரிக்கிறாரு. அப்போ என்னென்ன நடக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு முதல் கட்ட காட்சி போகுது. அப்புறம் அந்த ரயில் எரிப்பில் ஒரு தன்னுடைய நண்பனை இழந்த உடனே அவர் அமைதி பாதைக்கு போய் அதே ரயில்வேல வந்து ஒரு கறி அள்ளி போடுற ஒரு கடைநிலை ஊழியர் மாதிரி வராரு. அந்த சமயத்தில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் மாதிரி காமிக்கிறாங்க. அந்த சிதம்பரம் பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய அவருடைய தம்பி அதர்வா முரளி வந்து அண்ணனை மாதிரியே தீவிர இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து இறங்குறாரு. நிறைய போராட்டங்களை பண்ணுறாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து காங்கிரஸ் அரசு இருந்தது, அது நேரடியாக காமிக்கலை. பக்தவச்சலம் அவங்க வந்து முதல்வராக இருந்தாங்க. சென்ட்ரலில் வந்து இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு இருந்தது. இதெல்லாம் வந்து மறைமுகமாக காமிக்கிறாங்க, ரொம்ப நேரடியாக காமிக்கலை. அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு எப்படிப்பட்ட ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கதை போயிட்டுருக்கு. தம்பியுடைய போராட்டம் தீவிரமாகும் போது அண்ணனுக்கும் இந்தியாவில் வந்து ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, அவர் ஒரு நேர்முக தேர்வுக்கு போகிறாரு, அவருக்கு ஹிந்தி தெரியாது, அவர் சரவரி தெரியாதுங்கிறதுனால அவருடைய வேலை பறி போகுது. அப்போ யோசிக்கிறாரு, நம்ம வந்து ஒரு மொழியால் நம்ம வேலை வாய்ப்பை இழக்கிறோம், நம்ம மொழியால் எதிர்காலம் பாதிக்கப்படும் போது அண்ணனும் களமிறங்கி போராடுறாரு. தம்பிக்கு ஒரு விஷயம் நடக்கு. அதுக்கப்புறம் டெல்லிக்கு வந்து இந்த பிரச்சனையை கொண்டு போகிறாங்க. டெல்லியிலேருந்து அடுத்தடுத்து நடக்கும்போது ஒரு பொள்ளாச்சியில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தோட இந்த படத்தை வந்து முடிகிறது. இதெல்லாம் வந்து மேலோட்டமாக உள்ளது. இந்த 4 ஊரில் மாணவர்கள் வந்து எப்படி வந்து ஒருங்கிணைந்தாங்க, எப்படியெல்லாம் போராட்டங்களை முன்னெடுத்தாங்க, அவங்க எப்படியெல்லாம் அடக்குமுறையை வந்து எதிர்கொண்டாங்க, எவ்வளோ துப்பாக்கி சூடு, எவ்வளோ உயிரிழப்பு, எவ்வளோ தீக்குளிப்பு, எவ்வளவு அடிதடி அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக காமிச்சிருக்காங்க சுதா கொங்கரா. இப்போ நடிகராக பார்ப்போம். பொதுவாக ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோ அப்படிங்கிறலாம் வந்து இந்த மாதிரி கதையை முதல்ல எடுக்க மாட்டாங்க. எனது இந்திய திணிப்பு போராட்டமா, அடி வாங்கணுமா, இதெல்லாம் மக்களுக்கு தெரியுமா, இது வந்து வணிக ரீதியில் பெருசாகுமா, மற்ற மாநில புரியுமான்னு சொல்லி விட்டுருவாங்க. அந்த வகையில் செழியன் கேரக்டரில் வந்து நடிக்க ஒத்துக்கிட்டதுக்காகவே நம்ம சிவகார்த்திகேயனை பாராட்டலாம். இத்தனைக்கும் இது அவருடைய 25வது படம். ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. பச்சையப்பன் கல்லூரியிலேருந்து இந்த படம் வந்து தொடங்குது. ஒரு ஆடல் பாடல், ஒரு சந்தோஷமான மனநிலையில் அந்த டான்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் அந்த முக்கியமான ரயில் எரிப்பு போராட்டத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு, அந்த ரயில் எரிப்பு போராட்டத்தில் ஜெயம் ரவி மத்திய அரசுடைய மிகப்பெரிய போலீஸ் அதிகாரியாக இருக்கார். அவருக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை அப்படிலாம் போகுது. அப்புறம் வந்து கொஞ்சம் அந்த போராட்டங்களை விட்டுட்டு தன் எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய எம்பி மகளான ஸ்ரீலீலாவை காதலிக்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக போகுது. அதுக்கப்புறம் தன் தம்பிக்கு ஒரு விஷயம் ஏற்பட மீண்டும் களம் இறங்கி என்னென்ன பண்ணுறாருங்கிறது வந்து ரொம்ப அருமையாக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயனுடைய நடிப்பு வந்து அந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அப்புறம் வந்து டைலாக் உச்சரிப்பு, காதல் காட்சிகள் வந்து சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். இந்த மாதிரி படத்துக்கு வந்து கொஞ்சம் வெகுஜன மக்களை கவர வைக்கும்போது அந்த காதல் ஸ்ரீலீலாக்கும் அவருக்கான காதல் காட்சி உண்மையில் இளைஞர்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. 2 பாடல், ஜிவி பிரகாஷனுடைய பாடல் ரெண்டுமே, ரத்னமாலா பாடல் ஒன்று, அந்த அடிய பாடல் ரெண்டுமே வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்ட்ரோலுக்கு அப்புறம் படம் கொஞ்சம் சீரியஸாக போய்ட்டுருக்கு. சிவகார்த்திகேயனை வந்து சொன்ன மாதிரி நடிப்பாகட்டும், உடல் மொழியாகட்டும், அவர் ஏற்றிருக்க கேரக்டர் ஆகட்டும், கிளைமேக்ஸில் வந்து அப்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்திகிட்ட இந்திய எதிர்ப்புக்கு எதிரான அந்த கையெழுத்து பற்றிய படிவங்களை வந்து கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஆர்வம், ஒப்படைக்கணுங்கிற அந்த ஆர்வமாகட்டும், சிவகார்த்திகேயன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அப்புறம் அவருக்கு அப்புறம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு யார் அப்படின்னா ரவி மோகன். இது நிறைய படங்கள், 30க்கும் அதிகமான படங்கள் ஹீரோவாக நடித்த அழகானவர் வந்து இதில் முதல் முறையாக வில்லனாக அறிமுகமாயிருக்காரு. எப்படி நடிப்பார் என்னன்னு பார்த்தா உண்மையிலே வில்லனாக இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவருடைய கேரக்டரை வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க சுதா. அதாவது அப்பா தமிழர், அம்மா வந்து இன்னொரு மொழியை சேர்ந்தவங்க. அப்பாவனால் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்டனால தமிழர்கள் மீதும் தமிழ் மீதும் கோபமாக வந்து இங்கே வந்து தமிழுக்காக போராடுகிற அந்த ஹிந்தி திணிப்பு மாணவர்களை ரொம்ப கடுமையாக சித்திரவதை செய்தார். அவரோட கேரக்டரை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பற்றி நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அங்கே அந்த ஜெனரல் டயர் அப்படிங்கிற அந்த அதிகாரி வந்து எப்படி சுட்டுட்டே இருப்பார், சுட்டு கொண்டுட்டே இருப்பார், ஈவு இறக்கம் இல்லாமல். கிட்டத்தட்ட அந்த ஜெனரல் டயர் மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரியாக வந்து ரவிமோகன் வராரு. ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள், முதல்லேருந்து கடைசி வரைக்கும் அவங்க பேசுகிறது, அந்த கன்னிங்காக செயல்படுறது, அதர்வா முரளியை வந்து வேறு மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, சிவகார்த்திகேயன் சித்திரவதை பண்ணுறது, கிளைமேக்ஸில் வந்து பொள்ளாச்சியில் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறதுன்னு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் தம்பியாக வரக்கூடிய அதர்வா முரளி ரொம்ப ஒரு எனர்ஜியான ஒரு இளைஞனாக, அந்த மொழி போராட்டத்தில் வந்து ஈடுபடக்கூடியவரா, அப்புறம் அண்ணன் சிவகார்த்திகேயன் மீது பாசமாக இருக்கிறவரா, உண்மையிலேயே அதர்வா முரளியோட அந்த கேரக்டர் மாத்திரம் இல்லை, அவருடைய கெட்டப்பு, அந்த ஒரு மாதிரி ஹேர் ஸ்டைலு, துருதுருன்னு இருக்குது, எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஹீரோயினாக வரவங்க வந்து ஸ்ரீலீலா. இது வழக்கமான ஹீரோயின் மாதிரி இல்லாமல் அவங்க வந்து ஒரு தெலுங்கு பேசுகிற மதுரையை சேர்ந்த எம்பி மகளாக வராங்க. சிவகார்த்திகேயன் வீடுக்கு ஏற்ற வீடு, கொஞ்சம் வம்பு இழுக்காங்க, கொஞ்சம் பேசுகிறாங்க, காதல் இருக்குது, அவங்களே சொந்தமாக டைலாக் பேசியிருக்காங்க. அந்த வகையில் பாராட்டணும். அதே சமயத்தில் அந்த இந்திய எதிர்ப்பாக போராடிய மாணவர்களுக்கு ஆதரவாக செயல்படுதாங்க. அந்த கேரக்டர் தான் ரொம்ப பெரிய ப்ரெஷராக இருக்குது. ஆல் இந்தியா ரேடியோவில் பார்ட் டைமாக வேலை பார்த்துக்கிட்டு முக்கியமான தகவல்களை சேகரித்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. கிளைமேக்ஸில் வந்து அந்த பொள்ளாச்சியில் வந்து பெரிய அடக்குமுறை வரும்போது தன்னுடைய ஒரு சாதுரியத்தை பயன்படுத்தி மக்களுக்கு வந்து அந்த செய்தியை வந்து சொல்லக்கூடிய கேரக்டராக, நல்ல கேரக்டராக பண்ணியிருக்காங்க ஸ்ரீலீலா. அவங்க எப்படி டான்ஸ் ஆடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். 2 பாடல் கேட்ட அடியாளியில் பாட்டும் ஆகட்டும், ரத்னமாலை பாடாகட்டும், அவ்வளோ எனர்ஜியாக டான்ஸ் ஆடிருக்காங்க. இவங்க போக வந்து பிருத்திவிராஜ் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இதில் வராங்க. பண்டித ஜவஹர்லால் நேரு வராரு, யார் ஒரு புதுமுகம் நடிச்சிருக்காங்க, 1-2 சீனில் வந்துட்டு போகிறாங்க. இந்திரா காந்தியா வந்து சந்தியா அப்படிங்கிறவங்க நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த ஒரிஜினலாக வந்து அந்த இந்திரா காந்தியோடைய அந்த அலுவலகத்துலேயோ எதுலையோ பிரதமர் அலுவலகத்துலேயோ வேலை பார்த்தவங்களுடைய வாரிசு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அண்ணாவா வந்து வராரு சேத்தன், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. 2-3 சீன் தான் வராரு. இந்த அரசியல் தலைவர்களே ரொம்ப பக்காவாக பொருந்திருக்கிறது வந்து சேத்தன் தான். அந்த முகமாகட்டும், அந்த பேசக்கூடிய 2-3 வசனங்களாகட்டும் நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் கலைஞராக வந்து குரு சோமசுந்தரம் வராரு. 2 சீன் தான் இருக்குது, ரொம்ப பெருசாக இல்லை, ஆனாலும் நிறைவாக பண்ணியிருக்கிறாரு. இப்படி வந்து அரசியல் தலைவர் கேரக்டரும் அங்கங்கே வருது. அப்புறம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறது வந்து முதலமைச்சராக வரக்கூடிய பக்தவச்சலமாக வரக்கூடிய பிரகாஷ், நிறைய தெலுங்கு படங்களில் பண்ணியிருக்காரு. அப்படி அக்மார்க்கா எப்படி இருப்பார் ஒரு முதலமைச்சர், என்ன மாதிரிலாம் பேசுவாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப இயல்பாக, ரொம்ப என்ன சொல்லுவாங்க, அவர் மேலே நம்மளுக்கு ஒரு வெறுப்பு வர்ற அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் சின்ன சின்ன கேரக்டர் மாணவர்களாக வரக்கூடிய நிறைய பேர் வந்து ரொம்ப நல்ல தேர்வு படுத்திருக்காங்க. சுதா ஒரு மாணவர் வந்து சென்னையில் போய் வந்து யூபிஎஸ்சி தேர்வு எழுதுவார், அவரால் முடியாது. அப்போ வந்து அவர் ஒரு விஷயத்தை செய்வார், அவருடைய துடிப்பு, அவருடைய அழுகையெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் சிவகார்த்திகேயன் புறநானூறு டீமில் வந்து நிறைய பேர் வருவாங்க. அவங்களாம் அந்த காலத்தில் அந்த 60களில் எப்படி மாணவர் இருப்பாங்க அதே மாதிரி ஹேர் ஸ்டைலு, அந்த பேச்சு வழக்கு, அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, நடை இதெல்லாம் வந்து ரொம்ப அக்மார்க்காக நல்லா புரிஞ்சிருக்காங்க.
கிளைமேக்ஸில் 2 பேர் கெஸ்ட்டாக வராங்க மாணவராக. ஒருத்தர் வந்து தெலுங்குலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவராக வரக்கூடிய ராணா, அவருடைய கேரக்டர் சின்னமாக தான் நல்லாயிருக்கு. அப்புறம் மலையாளத்தில் பெரிய நடிகராக இருக்கக்கூடிய பசில் ஜோசப், அவரும் வந்து இந்த மாணவர் போராட்டத்துக்கு உதவக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி மாதிரி வராரு. 2 பேருமே நல்லா எடுத்திருக்காங்க. தமிழ் தவிர தெலுங்குலேயும் இந்த படம் ஓடணும், மலையாளத்துலேயும் ஒரு முகம் தெரிஞ்ச நடிகர் இருக்கணுங்கிறதுக்காக அவங்கள பயன்படுத்திக்கலாம்னு தோணுனா கூட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. படத்தில் பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா வசனங்கள், அந்த காட்சி அமைப்பு. சுதா கொங்கரா, ஷான் சண்முகம், மதன் கார்கி, அர்ஜுன் இந்த 4 பேர் சேர்ந்து வசனம் எழுதியிருக்காங்க. அந்த 1960கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான மொழி நடை இல்லாமல் இன்றைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி நல்லாயிருக்கு. சின்ன சின்ன வசனங்கள், சின்ன சின்ன அந்த மோட்டிவ், இது எப்படிலாம் பாதிக்கப்பட்டவன் பேசுகிறதுலாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷுக்கு இது 100வது படம், உண்மையிலேயே வெற்றி படம். அவருடைய பங்கு வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பாடல் காட்சி, இந்த சொன்ன மாதிரி அடியே பாடல் காட்சி, ரத்னமாலா, இன்னும் 2-3 பாடல் காட்சி, சேனை பாடல் காட்சி மட்டும் இல்லை, பின்னணி இசையிலையும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அந்த காலத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அந்த பழைய இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் அப்படியே சேர்த்து வச்சு அந்த டோனுக்கு வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம்னா ஜிவி பிரகாஷ். அப்புறம் ரவி கே சந்திரன் ரொம்ப சீனியர், மணிரத்னம் படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. அந்த மதுரை டோனு, பொள்ளாச்சி டோனு, சென்னை டோன்லாம் வந்து அந்த காலத்து ரொம்ப பில்டப்லாம் இல்லாமல் அப்படி இயல்பாக அப்படி அழகாக வந்து காட்சி அமைப்பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் பெரிய பங்கு 1959, 64, 65 இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்கிறத வந்து திரையில் காமிக்கிறதுக்கு ஆர்ட் டைரக்டரோட பங்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதில் வந்து அண்ணாதுரை ஆர்ட் டைரக்டர் வந்து மதுரையை அப்படியே கொண்டு வந்திருக்காரு, வீதிகளை, சிதம்பரத்தை கொண்டு வந்திருக்காரு, டெல்லி வருது, டெல்லியை நல்லா கொண்டு வந்திருக்காரு, சென்னையை கொண்டு வந்திருக்கிறாரு, பொள்ளாச்சியை கொண்டு வந்திருக்கிறாரு. சின்ன சின்ன ஒர்க்கு, ஒரு பஸ் வருது, மாப்பிள்ளை விநாயகர் சோடா அப்படின்னு ஒன்று கடை வருது, அப்புறம் வந்து ஃபோனு, ரேடியோ ஸ்டேஷன், போராட்டம் நடக்கக்கூடிய இடங்கள், அந்த காலத்து இதை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. பூர்ணிமா ராமசாமியோட காஸ்டியூம் ரொம்ப நல்லா இருக்காரு. ஆர்ட் டைரக்ஷனில் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் இருக்குது. மதுரை அப்படின்னா நம்ம வந்து என்ன காமிப்போம்? மீனாட்சி அம்மன் காமிப்போம், பழைய மதுரையினுடைய சின்ன சின்ன அந்த கடைகள் இதெல்லாம் காமிப்போம். அதெல்லாம் அந்த படத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் இதெல்லாம் ஒரு வேளை மாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டம், 60ல் எப்படி இருக்கணும், அதை வந்து கஷ்டம்னு விட்டுட்டாங்களா என்னன்னு தெரில. அந்த கோபுரம் அதில் அந்த மதுரை ஷார்ட்னு வைக்கக்கூடிய அந்த ஷார்ட் இல்லை. அதே மாதிரி வந்து மதுரையினுடைய ஃபேமஸான கடைகள், ஹோட்டல்கள், அந்த காலத்து அந்த கடை வீதிகள்லாம் இல்லாமல் பெரும்பாலும் அந்த காரைக்குடி பேக்ரவுண்டில் வந்து எடுத்துகிட்டு மதுரை மாதிரி மேட்ச் பண்ணிட்டாங்க. டெல்லியும் அதே மாதிரி ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு லைட்டாக வச்சு இது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹாஸ்டல், மாணவர்கள் இதெல்லாம் வந்து அண்ணாதுரை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இது வந்து ப்ளஸ். இதெல்லாம் படத்தில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மொழிப்போர் அந்த காலத்தில் தமிழ்நாட்டு மாதிரி இந்தி பேசாத மற்ற மாநிலங்களும் தெலுங்கு, பெங்காலி அவங்களாம் காமிக்காங்க, மராட்டி, கேரளா மாதிரி ஆட்கள் கூட மத்திய அரசாங்கத்தினால மொழி திணிப்பு, இந்தி திணிப்பு வந்து வந்தபோது இந்த மாநிலங்கள் எப்படி பாதிக்கப்பட்டன, அரசியல்வாதிகள் மட்டுமல்ல மாணவர் இயக்கங்கள் எப்படி அதை வந்து முன்னிறுத்தி போராடினாங்க, அவங்க வந்து எந்த மாதிரி வந்து அதை வந்து ஒருங்கிணைத்தாங்க, அதை வந்து ரொம்ப நல்லா காமிச்சிருப்பாங்க. தந்தி அனுப்புறது மூலியமாக அந்த தந்தியில் வந்து என்ன டேட்டு, என்ன இடம், எந்த மாதத்தில் அந்த போராட்டம் நடக்குங்கிறது ஒரு குறியீடு. அதை வந்து அவங்களுக்கு வந்து சர்க்குலேட் பண்ணுறாங்க. அதை யாராலும் கண்டுபிடிக்க முடியல, தந்தின்னு நினச்சிக்கிட்டாங்க. அதில் வந்து குறியீடு மாதிரி போராட்டத்தை கொண்டு வராங்க. தமிழ் பிராமி எழுத்துக்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல குறியீடாக அந்த மாணவர்களுடைய இதை வந்து ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க சுதா. மணிரத்னத்தோட அசிஸ்டண்ட் அப்படிங்கனால இந்த மதுரை நம்ம நிறைய அந்த மதுரை சீன்லாம் வந்து நிறைய கிழவிகள் வராங்க. அந்த கிழவிகள் டச்சு, கிழவிகளோட இதெல்லாம் அதெல்லாம் அந்த மணிரத்னத்தோட ஸ்டைலு அவங்ககிட்டேருந்து வந்தனால அந்த இதாக இருக்குது. அப்புறம் கிளைமேக்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. படத்தில் வந்து இதெல்லாம் ப்ளஸ் அப்படிங்கும்போது மைனஸ் அப்படி என்ன அப்படின்னா, அந்த வரலாற்று நம்ம அரசியல் தலைவர்கள் சொன்னோம் இல்லையா, அதில் வந்து இந்திரா காந்தி கேரக்டர் வந்து நிறைய பேருக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா, நேருவின் மகள் இந்திரா பிரியதர்ஷினி எவ்வளோ பெரிய ஆளுமை, எவ்வளோ கம்பீரம்னு நம்ம நேர்லேயும் பார்த்துருக்கோம், படங்கள்லையும் பார்த்துருக்கோம், ஃபோட்டோலையும் பார்த்துருப்போம். இந்த படத்தில் இந்திரா காந்தியா வந்து சந்தியான ஒருத்தர் நடிச்சிருக்காங்க. அவங்க கெட்டப்பு, அவங்க உடல் மொழி, மேக்கப்பு, காஸ்டியூம் எல்லாமே ஒரு பிரதமர் மாதிரி, ஒரு இந்தியாவுடைய மிகப்பெரிய தலைவர் மாதிரி, ஒரு உலக ஆளுமை மாதிரி இல்லாமல் ரொம்ப ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர், ஊராட்சி ஒன்றிய தலைவர் மாதிரி அவங்கள வந்து காமிச்சிருக்காங்க. அவங்க பேசுகிறதாகட்டும், அவங்களுடைய அந்த அட்மாஸ்பியர் ஆகட்டும், அப்புறம் வந்து அவங்க பின்னால் இருக்கிறவங்க, அந்த செட்டப் எல்லாம் வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக இருக்குது. அதை வந்து நிறைய பேரால் ஏற்றுக்கிட முடியல. ஏன்னா அண்ணாதுரை, அறிஞர் அண்ணாவை நல்லா காமிச்சவங்க ஏன் இந்திரா காந்தியை இப்படி காமிக்கணும் அப்படின்னு. அதுவும் கிளைமேக்ஸ் வந்து பொள்ளாச்சியில் ஏதோ வந்து பொள்ளாச்சி ட்ரெயினுக்கு, கோயம்புத்தூர் ட்ரெயினுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருப்பாங்க. பக்கத்தில் வந்து ஒரு சிஎம் இருப்பார். அதெல்லாம் சீன்லாம் வந்து ரொம்ப சுமாராக இருக்குது. அதை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்புறம் கிளைமேக்ஸில் வந்து என்ன அப்படின்னா, ஒரு மாணவர்கள்ட்ட நிறைய கையெழுத்து வாங்கி, மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி, இந்தி திணிப்புக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த கையெழுத்து இயக்கத்தை பிரதமர்கிட்ட ஒப்படைக்க மாதிரி சீனு. அதில் வந்து ட்ரெயின் ஃபைட்டு வேறு மாதிரி இதெல்லாம் வருது. அதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து கனெக்ட் ஆகலை. எதுக்கு அந்த ட்ரெயின் ஃபைட்டு, எதுக்கு வந்து ஒரு ஹீரோயிசத்தை வந்து காமிக்கிற மாதிரி வில்லனும் ஹீரோவும் சண்டை போடுற மாதிரிலாம் எதுக்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. அப்புறம் இந்த காலகட்டங்கள் இருக்கவங்க, அதாவது நடுத்தர வயதில் இருக்கவங்க, இளைஞர்களுக்கு, குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், மொழிப்போருங்கிறது வந்து தெரியாது. ஏன்னா அவங்க பாதிக்கப்படலை, இந்தியாவில் பாதிக்கப்படலை. அதனால் வந்து என்னென்ன விளைவுகள், என்னென்ன அரசியல் தாக்கிறதுன்னு தெரியாததுனால இந்த கதையோட கனெக்ட் பண்ணதில் வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. ஏன் இந்தி இல்லைன்னா என்ன, இந்தியில் வந்து படித்தா என்ன, இந்தியில் வந்து எக்ஸாம் எழுதுனா என்னன்னு நினைக்கக்கூடிய மனநிலையில் இருக்கவங்க இந்த கதையை எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக 1967லேருந்து திராவிட இயக்கங்கள் தான் வந்து திமுக, அதிமுக அந்த இயக்கம் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியில் இருக்குது. அதாவது தொடர்ச்சியாக இருக்குது. தேசிய கட்சியான காங்கிரஸ் இல்லை. அது என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிவு, ஒரு குறியீடுன்னு கூட சொல்லலாம். படத்திலே ஒரு டைலாக் வரும், எங்களுக்கு செய்கிற இதுக்காக நீங்கள் வந்து ஜென்மத்துக்கும் ஆட்சிக்கு வர மாட்டீங்க அப்படின்னு காங்கிரஸ் வந்து சபிக்கிற மாதிரி ஒரு அரசியல் வசனமே இருக்குது. சென்சார் போர்டில் பிஜேபிக்காரங்க இருந்தாங்களா என்னன்னு தெரியல. இந்த வசனத்தை அப்படியே விட்டுருக்காங்க, மியூட் பண்ணவும் இல்லை, மாற்றமும் இல்லை. நம்மளுக்கு எதிரான வசனம் தானே, நம்மளுக்கு எதிரான கட்சிக்கான வசனம் தானே விட்டுட்டாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடுகள், அவங்க என்ன பண்ணாங்க, அதனால தமிழக மக்கள், தமிழக மொழி, தமிழ் மொழி அந்த காலத்துலலாம் என்ன பாதிக்கப்பட்டாங்கிறது வந்து கொஞ்சம் மறைமுகமாக சொல்கிறது. காங்கிரஸுக்கு எதிரான படம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஓப்பனாக காமிக்கலைன்னா கூட அன்றைக்கு மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசும் அன்னைக்கு மாநிலத்தை ஆழ்ந்த காங்கிரஸ் முதலமைச்சரும் எப்படியெல்லாம் மொழி போராட்டத்தை நசுக்குனாங்க, எப்படியெல்லாம் இந்தி மொழியை வந்து கொண்டு வரணும்னு சட்டங்களாகவும் இதை கொண்டு வரணுங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக இது பண்ணியிருக்கு. அதனால் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக திமுக காரங்க, ஏன்னா இந்த 1960ல் நடந்தவங்கெல்லாம் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றவங்க, இது பற்றி தெரிஞ்சவங்கலாம் ஒரு 70-80 வயசுக்கு மேலே சீனியராக இருப்பாங்க. அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்த திமுக காரங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தாங்கன்னா, நம்ம கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு இவ்வளோ நாளாக நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இந்திய அளவில் பெரிய கட்சியாக ஒரு இயக்கமாக வர்றதுக்கு மாணவர்களுடைய போராட்டம் எந்த அளவுக்கு பலமாக இருந்தது, அப்போ இந்திக்கு எதிராக தமிழ்நாட்டில் என்னென்னலாம் நடந்தது, எவ்வளவு பெரிய அடக்குமுறையை வந்து நம்ம சந்தித்து எவ்வளவு ரத்தங்கள், எவ்வளோ உயிர்களை வந்து நம்ம கொடுத்துட்டு இந்த அளவுக்கு இருக்கிறோம், நம்மளுடைய மொழி வந்து எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிட வேண்டிய படமாக வந்து இது இருக்கும். அப்புறம் காங்கிரஸ்காரங்க ஏன் அவங்க பார்க்கணுன்னா, என்ன தவறு செய்தோம், ஒரு ஒட்டுமொத்த இந்தியா ஒட்டுமொத்த இதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து தமிழகம் மாதிரியான பிராந்திய மொழிவாரி மாநிலங்களை நம்ம என்ன செஞ்சோங்கிறத வந்து தவறுகளை கற்றுக்கிறதுக்கு, அதாவது இந்திக்கு மூலமாக நம்ம என்னென்ன மக்களுடைய உணர்வுகளை மதிக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டு அவங்க வந்து சில படிப்பினைகளை பண்ணிக்கலாம். ஆனாலும் முழு அரசியல் படம் இல்லை, அரசியல் இருக்குது. படம் வந்து வேறு என்ன சொல்லுது அப்படின்னா, மொழியினுடைய முக்கியம், மொழி வந்து நம்ம உயிருக்கு நிகரானது, மாணவர்கள் நினைத்தா என்னனாலும் நம்ம வந்து செய்யலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லுது. கமர்ஷியல் படம் மாதிரி முதல் பாதியெல்லாம் கமர்ஷியல் விஷயங்கள் இருக்குது, ஆடல் இருக்குது, பாடல் இருக்குது, சில விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் படத்தினுடைய முக்கியமான நோக்கம் வந்து நம்மளுடைய மொழியை வந்து பேசக்கூடிய படமாக இருக்குது. கண்டிப்பாக குடும்பத்தோடு இளைஞர்களை, மக்கள், குழந்தைகளை கூட்டு போய் நம்மளுடைய வரலாறு இப்படிப்பட்டது, நம்மளுடைய மொழி போராட்டம் இந்த மாதிரி ஆனது, இதற்காக நம்ம வந்து இவ்வளவு இழப்புகளை சந்தித்து நம்ம வந்து இன்றைக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்காக கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பார்க்கலாம். முக்கியமான பதிவாகவும் பராசக்தி இருக்கிறது. நன்றி.